உயிருக்கு ஆபத்தா? இதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பேச இருக்கிறோம். காரணம், மோடி சொன்ன அந்த வார்த்தை, தமிழ்நாடு வருகை தர இருக்கிறார் மோடி, ஆஹ் அவர் இங்கே தமிழ்நாட்டிற்கு வருவதற்கு கடும் எதிர்ப்பு, கோபேக் மோடி என்றெல்லாம் வந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் மோடி சொன்ன ஒரு வார்த்தை மீண்டும் தமிழர்களை கொச்சைப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது என்று தமிழ்நாடே கொந்தளித்து போயிருக்கிறது. உயிருக்கே ஆபத்தா அப்படிங்கிற இடத்திலிருந்து இந்த வீடியோவை மிகுந்த கவனத்தோடும் முழுவதும் ஆதாரங்களோடும் நான் வந்து இந்த வீடியோவில் வைக்க இருக்கின்றேன். வீடியோவை முழுமையாக பாருங்கள். வீடியோக்குள் சொல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில். இது senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள். அது எங்களுக்கு மிக மிக முக்கியமான ஒன்று என்று அன்போடு கேட்டு தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ள போறேன். தொடர்ந்து தமிழ்நாட்டையும் தமிழர்களையும் கொச்சைப்படுத்துவது பாஜகவுக்கு ஒன்றும் புதிதல்ல. அந்த வரிசையில இப்போ மோடி அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை, அது வந்து அதுவும் ஒரு முதலமைச்சரை நோக்கி அவர் பயன்படுத்தி இருக்கக்கூடிய வார்த்தை அப்படிங்கிறது தமிழ்நாட்டு மக்களை மிகுந்த மன வேதனையில் ஆழ்த்தி இருக்கிறார். அவர் என்ன சொல்றாரு? முதலமைச்சரினுடைய உடல் நிலை ஒரு ஆண்டாக மிக மோசமடைந்து வருகிறது. உம் பாஜக ஆட்சிக்கு வந்தவுடன் முதலமைச்சரினுடைய உடல் நிலை குறித்து, அவர் உடல்நிலை மோசமானது குறித்து, அதன் பின்னால் ஏதும் சதி இருக்குமோ என்று பாஜக வந்து ஒரு கமிஷன் போட்டு அதை விசாரணை செய்யும் என்று சொல்லி இருக்கிறார். எந்த முதலமைச்சரை அப்படின்னா, ஒடிசா மாநிலத்தினுடைய முதலமைச்சர் naveenpatnaik அவர்களை பற்றி இவ்வாறு சொல்லுகிறார். அது அல்ல பிரச்சனை, அதுல தமிழ்நாட்டையும் தமிழர்களையும் பார்க்கிற உங்களையும் சேர்த்து கொச்சைப்படுத்தக்கூடிய விதத்தில் அவர் ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார். நவீன் பட்நாயக்கினுடைய உடல்நிலை மோசமடைய செய்யப்படுகிறது, வேண்டும் என்ற திட்டமிட்டு சதி செய்து மோசமடைய செய்வதற்கு பின்னால் அந்த பாண்டியன் அதிகாரி இருக்கார் இல்லையா, அவரை மறைமுகமாக குறிப்பிட்டு சொல்லுகிறார், ஒடிசா அரசை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கும் லாபியினுடைய சதிதான் இதற்கு காரணமா என்று கேட்கிறார். அவர் சொல்றது பச்சை தமிழராகிய கார்த்திகேய பாண்டியனை குறிவைத்து மிக தரந்தாழ்ந்து மிக மோசமாக கேவலமாக ஒரு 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 நாளாந்தர பேச்சாளரை போல யார் பேசுகிறார்? இந்த நாட்டினுடைய தலைமை அமைச்சர் நரேந்திர தாமோதரதாஸ். அதான் என்ன சொல்றாரு, தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தரால ஒடிசா மாநில முதலமைச்சருடைய உயிருக்கே ஆபத்து, திட்டமிட்டு அவருடைய உடல்நிலையை இவங்க வந்து என்ன செஞ்சிட்டாங்க, சீர்கெடுத்து விட்டார்கள். ஏன்னா அவர் ஒருவேளை அவருக்கு ஏதாவது அப்படி திட்டமிட்டு அவர் உடல்நிலையை பால்படுத்தி அவருக்கு ஏதாவது ஆயிப்போச்சுன்னா, அவர் உயிருக்கு ஏதாவது ஆயிப்போச்சுன்னா அடுத்தது இவங்க ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றலாம். இதெல்லாம் தான் அவங்களுடைய பேச்சினுடைய சாரம். இது எவ்வளவு அபத்தமா இருக்கு, எவ்வளவு கேவலமா இருக்குது தமிழ்நாட்டுக்காரர்கள். அப்ப நம்ம இதுல என்னெல்லாம் கேட்க வேண்டியதுன்னா, ஒடிசா மாநில முதலமைச்சருடைய உயிருக்கு ஆபத்து இருக்கிறது என்று பிரதமர் சந்தேகிக்கிறாரா? எனில் பிரதமருக்கு இது தெரியாதா?
ஒன்றிய அரசுடைய உளவுத்துறை அதிகாரிகள் என்ன செய்கிறார்கள்? அப்புறம் ஒடிசா மாநில முதலமைச்சர் என்ன இருபத்தஞ்சு வயசு இளைஞரா? உடல்நிலை குறைபாடே வராமல் இருப்பதற்கு அவருக்கு வயசு எழுபத்தி ஏழு, எழுபத்தி ஏழு வயதுக்கே உண்டான முதுமைக்கு உண்டான உடல்நல குறைபாடுகள் எல்லா மனிதர்களுக்கும் ஒரு நாளைக்கு எனக்கும் வரும், உங்களுக்கும் வரும், பார்க்கிற எல்லாருக்கும் எழுபது வயசை தாண்டிச்சுன்னா எழுபத்தஞ்சு வயசு எழுபத்தி ஏழு வயசுல உடல்நல குறைபாடுகள் வரும். அது ஏதோ திட்டமிட்டு சதி செஞ்சு வர வைக்கப்பட்டதாக ஒரு பிரதமர் பேசுவது ஒரு பிரதமர் பதவிக்கு அழகான்னு நான் கேட்கிறேன். அப்ப நான் என்ன கேட்கிறேன், ஒடிசா மாநிலத்துல நவீன் பட்நாயக்கினுடைய உடல்நிலை மோசமடைய செய்வதற்கு ஒரு தமிழராகிய கார்த்திகேய பாண்டியனும் அவருடைய குடும்பமும் சதி செஞ்சுட்டாங்க அப்படின்னு அதன் மூலம் அவர்கள் ஆதாயம் அடைய நினைக்கிறார்கள் அப்படின்னு பிரதமர் சந்தேகிப்பார் என்று சொன்னால், நான் என்ன சொல்றேன், தமிழ்நாட்டுல அஇஅதிமுகவுடைய பொதுச் செயலாளர் மறைந்த முதலமைச்சர் அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்கள் மரணம் அடைந்தாரே, அந்த மரணம் மர்ம மரணம் என்று அஇஅதிமுகவினரே குற்றம் சாட்டினார்களே, அவர் ஹாஸ்பிட்டல்ல இருந்த விஷுவல்ஸ் கூட வெளியில வரலையே. ஜெயலலிதா மரணம் அடைவதால் தமிழ்நாட்டில் யாருக்கு லாபம், யாருக்கு ஆதாயம்? யாருக்கு ஆதாயம்? இன்றைக்கு ஜெயலலிதா மரணம் அடைந்த பிறகு அஇஅதிமுகவினுடைய ஓட்டுகளை தங்கள் பக்கம் இழுத்து கபலீகரம் செய்து கொள்ள முயற்சிப்பது யார்? பாஜக. ஜெயலலிதா ஹிந்துத்துவ தலைவர், ஜெயலலிதாவை நாங்கள் போற்றுவோம் என்று சொல்லி எம்ஜிஆர் புகைப்படத்தையும் ஜெயலலிதா புகைப்படத்தையும் போட்டு வால் போஸ்டர் அடிச்சு அதிமுக ஓட்டுகளை பெறுவதற்கு முயற்சி செய்கிறது பாஜக. அப்ப நான் என்ன சொல்றேன், ஜெயலலிதாவுடைய மரணத்துல சதி இருக்கிறது, அதற்கு ஜெயலலிதா மரணமடைந்தால் தான் பாஜக தமிழ்நாட்டில் வளர முடியும் என்று ஒருவேளை ஒரு சதி இருக்கலாமோ என்று பாஜகவின் மீது தமிழ்நாடு மக்கள் ஏன் சந்தேகப்படக்கூடாது? படலாம்ல. ஏன்னா பிரதமர் வந்து பார்க்கவே இல்லையே. ஜெயலலிதா ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது பிரதமர் ஒரு முறை கூட வந்து பார்க்கல. அப்ப இப்படி இதெல்லாம் பேச்சா? இது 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 ஒரு ஆக்கப்பூர்வமான பேச்சா? ஜெயலலிதாவுடைய மரணத்தில் கூடிய மர்மத்தை பற்றி முதல்ல நீங்க விசாரணை கமிஷன் அமைத்து விசாரிங்க. இப்ப நவீன் பட்நாயக் நேத்து வந்து என்ன சொல்றது, புலேர்னு விட்டு அற விட்ட மாதிரி ஒரு பதில் சொல்லியிருக்கிறாரு. நவீன் பட்நாயக் சொல்றாரு, அவர் வீடியோ ஆதாரத்தோடு வந்து பேசுறாரு. இவர் பிரதமர் சொல்றாரு, அவர் உடல்நிலை சதி செய்து அவர் மோசமாக இருக்கிறார், அவருக்கு ஓராண்டாகவே அவரால் செயல்பட முடியல அப்படிலாம் இவங்க பேசுறாங்க. இது பாஜக தொடர்ந்து பேசுது, இதை பிரதமரும் பேசிட்டாரு. நவீன் பட்நாயக் நேற்று வீடியோல வந்து அவர் பேசுறாரு, நான் நலமாக இருக்கிறேன், என் நலனில் அக்கறை இருப்பது போல பிரதமர் பேசுகிறாரே, உள்ளபடியே நரேந்திர தாமோதரதாசுக்கு என்னுடைய உடல்நிலையில் அக்கறை இருக்கும் என்று சொன்னால், நவீன் பட்நாயக் சொல்ற வார்த்தை இது, அக்கறை இருக்கும் என்று சொன்னால் எனக்கு போன் பண்ணி இல்ல என்கிட்ட நலம் விசாரிச்சிருக்கணும். முதலமைச்சர் அவர்களே, ஒடிசா மாநிலத்துடைய முதலமைச்சர் அவர்களே, மிஸ்டர் நவீன் பட்நாயக் எப்படி இருக்கிறீர்கள், நலமாக இருக்கிறீர்களா என்று அவருக்கு போன் பண்ணி விசாரிச்சிருக்கணும். அவர் சொல்றாரு, இதை நவீன் பட்நாயக்கே சொல்றாரு. மாறாக நல்லா இருக்கிற என்ன பார்த்து நான் எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்றதும், அபாண்டமாக வதந்திகளை பரப்புவதும், பாஜக ஆட்சிக்கு வந்தால் விசாரணை கமிஷன் அமைப்பேன், என் உடல்நிலை மோசமாக போய்விட்டது என்பதற்காக விசாரணை கமிஷன் அமைப்பேன் என்றெல்லாம் சொல்லுவது எவ்வளவு கண்ணிய குறைவான அவதூறான பேச்சுக்கள்.
நான் பிரதமருக்கு அன்போடு வைக்கக்கூடிய கோரிக்கை, இது எல்லாமே என் வார்த்தை இல்லை, இப்ப நான் சொல்றது எல்லாமே naveenpatnaik சொல்ற வார்த்தை. ஒடிசா முதலமைச்சர் சொல்றாரு, நீங்கள் ஒரு விசாரணை கமிஷன் அமையுங்க. எதற்காக அமைக்கணும் தெரியுமா? நான் நல்லா இருக்கேன், என் உடல்நிலையில ஒன்றும் பிரச்சனை இல்லை. என் உடல்நிலை குறித்து தொடர்ந்து வதந்தி பரப்புபவர்கள் யார், அவர்களுக்கு என்ன உள்நோக்கம் என்பதை குறித்து ஒரு விசாரணை கமிஷன் அமைங்கள் என்று அவர் சொல்லுகிறார். என்னங்க ஒரு பிரதமர் இப்படியாங்க பேசுவாரு? உண்மையிலேங்க இவ்வளவுத்தையும் பேசிட்டு நீங்க தமிழ்நாட்டுக்கு வருவீங்க, வாங்க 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 வாங்கன்னு தமிழ்நாடு மக்கள் உங்களை அன்போடு வரவேற்கணுமா? எப்படி வரவேற்பாங்க? அவர்கள் கருப்பு கொடி ஏந்துவார்கள் அறவழியில். நான் திருப்பி சொல்றேன், எந்த இடத்திலும் தமிழ்நாடு ஒரு போதும் என்ன செஞ்சாது, அறத்திற்கு புறம்பான வழிகளை தமிழ்நாடு ஆதரிக்காது, Tamil Kelvi ஆதரிக்காது, senthilvel ஒருபோதும் ஆதரிக்க மாட்டான். அப்ப அற வழியில் தங்களுடைய எதிர்ப்பை கோ பேக் மோடி என்று ட்விட்டரில் பதிவு செய்வார்கள் தமிழர்கள். Bye bye Modi, go back Modi, இல்லையா? இதெல்லாம் அறவழி போராட்டம். கருப்பு கொடி ஏந்துவார்கள். ஏன்? ஏன்னா நீங்க தமிழ்நாட்டு மக்களை திருடர்கள் என்றீர்கள், வளங்களை கொள்ளையடித்து செல்பவர்கள் என்றீர்கள். இப்ப உச்சபட்சமா கொலைப்புலி சுமத்துற அளவுக்கு வந்து நின்ட்டீங்க. திட்டமிட்டு ஒருத்தரை வந்து சதி செஞ்சு அவர் உடல்நிலைய வந்து கெடுத்து, என்னது இது? அப்ப அதீத இது இல்லையா இது? இது வந்து பேர் ஆபத்து. இந்த பிரதமர் தான் சொல்லுகிறார். இப்ப இவர் அவமானப்படுத்தினா பரவாயில்ல, இப்ப இவர் தொடர்ச்சியா நீங்க வந்து தமிழகத்தை சேர்ந்தவர் ஒடிசா மாநிலத்தை ஆள வேண்டுமா? யாரு? அமித்ஷா. எல்லாரும் தமிழ்நாட்டை குறி வைக்கிறாங்க. தமிழரை நாங்கள் சகித்துக் கொள்ள மாட்டோம், ஒடிசா மக்கள் மீது தமிழ் முதல்வரை திணிக்க முயற்சி செய்கிறார்கள். கார்த்திகேய பாண்டியன் அங்க திணிக்கிறாங்களாம். அவர் சொல்லிட்டாரு, இல்ல இந்த மண்ணின் மைந்தன் naveenpatnaik மீண்டும் முதலமைச்சர் ஆவார் அப்படின்னு அவர் சொல்றாரு. இவரு இவ பதட்டம், ஆ அது எப்படி அப்படின்னு. எதுக்கு சார் நீங்க வர்றீங்க? எதுக்கு உத்தரப்பிரதேசத்துல வந்து உத்தரகாண்டை சேர்ந்தவர் வந்து யோகி ஆதித்யநாத் வந்து எதற்கு உத்தரப்பிரதேச மாநில முதலமைச்சராக இருக்கிறார்? என்ன சார் இது கேள்வி? இவ இவ திணிக்க முயற்சி செய்ய மாட்டாங்களா? நாங்கள் சகித்துக் கொள்ள மாட்டோம். ம்? தொடர்ந்து தமிழர்களை இழிவுபடுத்தியிருக்கிறாங்க. ஒடிசா வளங்களை கொள்ளையடிப்பவர்கள் தமிழகத்தை, ஒடிசா வளங்களை கொள்ளையடிக்க தமிழகத்தை சேர்ந்தவர்கள் முயற்சி செய்கிறார்கள். யாரு? ஸ்மிருதி இரானி. இதெல்லாம் தேச ஒற்றுமை. இவ்வளவுத்தையும் சொல்லிட்டு நீங்க பாரத் மாதாக்கு ஜெய் சொல்லிடுவீங்க. இப்ப உச்சபட்சமா கொலை பழியை தமிழ்நாட்டு மக்கள் மீதும் தமிழர்கள் மீதும் நீங்க சுமத்துகிறீர்கள். இப்ப ராஜீவ்காந்தியுடைய மரணத்தில் இருக்கக்கூடிய மர்மத்தை எப்ப பேசுறது? ராஜீவ்காந்தி மரணத்தில் இருக்கக்கூடிய மர்மத்தை பற்றி ஜெயின் கமிஷன் சொன்னதை பற்றி எப்பொழுது பேசுவது? அதுல ஜெயின் கமிஷன் குற்றம் சாட்டியவரில் ஒருவர் உங்கள் கட்சியில இருக்கிறாரே, இப்ப பாஜக எம்பியா இருக்கிறாரு. என்ன லாஜிக் இது? இப்ப ராஜீவ்காந்தி உயிரோடு இருக்கின்ற வரை காங்கிரஸ் வலிமையாக இருக்கும். ராஜீவ்காந்தி கொல்லப்பட்ட பிறகுதான் காங்கிரஸ் பலவீனம் அடைகிறது. காங்கிரஸ் பலவீனம் அடைந்த பிறகுதான் பாஜகவால் ஆட்சி அமைக்க முடிகிறது.
இல்லையா? அப்ப காங்கிரஸ் பலவீனம் அடைய பலவீனம் அடைவதன் மூலம் யாருக்கு ஆதாயம் அப்படிங்கிறத அந்த அந்த லாஜிக்ல அப்படி யோசிச்சு ஒரு சந்தேக பார்வையை பொதுமக்கள் எழுப்பினால், தமிழ்நாடு எழுப்பினால் அது நன்றாக இருக்குமா, ஆரோக்கியமா இருக்குமா? இப்ப இதெல்லாம் அபத்தத்தோட உச்சம். அந்த மாதிரி பிரதமர் பேசக்கூடாது. இல்ல என்ன சொல்றாரு, நீங்க வந்து மகாத்மா காந்தியை பற்றி நேத்து நேத்து சொல்றாரு, உம் மகாத்மா காந்தியை பற்றிய திரைப்படம் வருவதற்கு முன்பு உலகில் அவரை யாருக்குமே தெரியாது. உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லுங்க. உங்களுக்கு சாவர்கர் தெரியும், உங்களுக்கு விநாயக் நாதுராம் கோட்சே, மகாத்மா காந்தியை படுகொலை செய்த கொலையாளி விநாயக் நாதுராம் கோட்சேவை தெரியும். காந்தியை உங்களுக்கு தெரியாது. ஆனா நாட்டு மக்களுக்கு எல்லோருக்குமே காந்தியை தெரியும். அதனாலதான் நேற்று வந்து ராகுல் காந்தி சொன்னார், என்டையர் பொலிட்டிக்கல் சயின்ஸ் படித்த மாணவருக்கு வேண்டுமானால் காந்தி திரைப்படம் வந்த பிறகு காந்தியை பற்றி தெரிந்திருக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல மகாத்மா காந்தியை பற்றி திரைப்படம் வருகிறது. என்ன கொடுமைன்னா உலகம் உலகத்துக்கு தெரியாதுன்னு இவர் சொல்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு மகாத்மா காந்தி படுகொலை செய்யப்படுகிறார், ரைட்டா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு இருபது ஆண்டுகளில் லண்டன்ல மகாத்மா காந்திக்கு ஒரு சிலை வைக்கப்படுகிறது. அதன் பிறகு ஒரு சிலை வைக்கப்பட்டுச்சு. இது முதல் சிலை நான் சொல்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல எந்த பிரித்தானிய அரசு இந்தியாவை அடிமைப்படுத்தி ஆட்சி செய்ததோ அந்த பிரித்தியா பிரித்தானிய அரசினுடைய சாம்ராஜ்யத்துல லண்டன்ல அவங்க தேசப்பிதா மகாத்மா காந்திக்கு சிலை வைத்து விட்டார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுலேயே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் தான் மகாத்மா காந்தியை பற்றி அந்த திரைப்படம் வெளிவருகிறது. அப்ப வெளி மகாத்மா காந்தியை பற்றிய திரைப்படம் வெளிவருவதற்கு முன்பாகவே லண்டன்லயே சிலை வச்சுட்டான். இந்தியா முழுவதும் மகாத்மா காந்தி கொண்டாடப்பட்டார். எத்தனை பேருக்கு காந்தி என்று பெயரிடப்பட்டிருக்கிறது இந்தியாவுல? இது இதெல்லாம் வந்து என்ன சொல்றது? அப்போ ஒரு பிரதமர் தொடர்ந்து தமிழ்நாட்டையும் தமிழர்களையும் இழிவுபடுத்துவது போல பேசுவது அப்படிங்கிறது ஏற்புடையது அல்ல. நீங்க வந்து பாஜகவில் நடக்கக்கூடிய என்ன சொல்றது அறத்திற்கு புறம்பானவற்றை பற்றி பிரதமர் பேச மறுக்கிறார். பிரிஜ்பூஷன் சிங்குக்கு மீது குற்றச்சாட்டு வருகிறது. பிரிஜ்பூஷன் சிங் மகனுக்கு சீட்டு கொடுத்தாங்க. பிரிஜ்பூஷன் சிங் மீது வந்து பாலியல் குற்றச்சாட்டுக்களை மல்யுத்த வீராங்கனைகள் சொன்னார்கள். அவருக்கு பதில் உங்க பையனுக்கு சீட்டு தரோம்னு அவர் பையனுக்கு சீட்டு கொடுத்தாங்க. அவர் பையன் நேற்று வந்து கான்வாய் போறான் கார்ல. அவன் பையன் போன காரு கான்வாய் மோதி இரண்டு குழந்தைகள் இறந்து விட்டார்கள். கதறி துடிக்கிறார்கள் அவர்களுடைய பெற்றோர்கள். கேட்பார் இல்ல. யோசிச்சு பாருங்க, இதே மாதிரி தமிழ்நாட்டுல ஒண்ணு நடந்துருந்துச்சுன்னா பாஜக இந்நேரத்துக்கு என்னெல்லாம் பேசணும்.
யார் கேட்கறது? அப்ப இதெல்லாம் பேசுங்க பிரதமர் அவர்களே. நீ உங்களுடைய பேச்சால் காயப்பட்டு மனம் ரணமாகி கொந்தளித்து போய் இருப்பது, அமைதி இல்லாமல் கொந்தளித்து போயிருப்பது தமிழர்களுடைய இதயங்கள். தமிழர்களுக்குத்தான் இப்பொழுது சாந்தியும் சமாதானமும் அமைதியும் தேவைப்படுகிறது. அப்ப தியானம் இருக்கணும்னா முறையா பார்த்தா யார் தான் போய் தியானம் இருக்கணும்? தமிழ்நாட்டு மக்கள் தான் போய் தியானம் இருக்கணும் அமைதிக்காக. ஏன்னா உங்களுடைய வார்த்தைகள் எங்களை குத்தி கிழித்திருக்கின்றன. ஆனா எங்களை காயப்படுத்திட்டு நீங்க தியானம் இருக்க வர்றீங்க, தியானம் இருக்க வருகிறீர்கள், வரவேற்கிறோம். தமிழ்நாடு யார் வந்தாலும் அன்போடு வரவேற்போம், விமர்சிப்போம், அது வேற. ஆனால் அன்போடு உபசரிப்போம், வரவேற்போம். உங்களையும் அன்போடு வரவேற்க தயார். எப்ப? ஒன்னாம் தேதிக்கு அப்புறம் வாங்க, ஏழாவது கட்ட தேர்தல் முடியட்டும். ரெண்டாம் தேதி மூணாம் தேதி வந்து நீங்க தியானம் இருங்க, யாரு வேண்டாம்னா. அல்லது நான்காம் தேதி தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு வாருங்கள், யாரு வேண்டாம்னா. இப்ப நீங்க வர வேண்டாம்னு யாரும் சொல்லல. தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருக்கின்ற பொழுது ஒன்றாம் தேதி ஏழாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறக்கூடிய சூழலில் நீங்கள் வந்து கேமரா சகிதமாக இறங்கி நீங்கள் தியானம் இருப்பது அமைதியை எதிர்பார்த்தல்ல, அது வாக்குகளை எதிர்பார்த்து என்று நாங்கள் சொல்லுகிறோம். அவ்வளவுதான். உங்க நீங்க வரக்கூடிய அந்த பீரியட்ல ஒரு உள்நோக்கம் இருக்கிறது என்பதுதான் எங்களுடைய வாதம். அதுவும் தமிழர்களை இவ்வளவு காயப்படுத்தி விட்டு ஒடிசாவுல போனா தமிழர்களுக்கு எதிராக பேசுறீங்க, தமிழ்நாட்டுக்கு வந்தா திருவள்ளுவரை தூக்கி பேசுறது, உத்தரப்பிரதேசத்துக்கு போனா வேற ஒண்ணு பேசுறது, ஜார்க்கண்ட்ல போனா கிறிஸ்டின்ஸுக்கும் முஸ்லீம்ஸுக்குமே சண்டை இழுத்து விடுற மாதிரி பேசுறது, ஞாயிற்றுக்கிழமை விடுமுறையை வெள்ளிக்கிழமை விடுமுறையாக மாற்றுவதற்கு சிலர் முயற்சிக்கிறார்கள், ஹிந்துக்களை தொட்டவர்கள் இப்பொழுது கிறிஸ்தவர்களிடம் வந்திருக்கிறார்கள் அப்படின்னா இது என்ன வாதம்? இப்படி நம்ம பேசுறது ஒரு பிரதமர். அப்போ தொடர்ச்சியாக பதட்டமான சூழலை உருவாக்கி கொண்டே இருப்பது சமூகத்துல என்பது ஒரு பிரதமர் பதவிக்கு அழகல்ல. தமிழ்நாட்டு மக்களையும் தமிழர்களையும் தொடர்ந்து இழிவுபடுத்தக்கூடிய இழிவுபடுத்தி வரக்கூடிய மாண்புமிகு இந்திய பிரதமர் நரேந்திர தாமோதரதாஸ் அவர்களே, தமிழர்கள் குறித்த உங்களுடைய பார்வையை மாற்றிக்கொள்ளுங்கள். தமிழ்நாடும் தமிழர்களும் வந்தாரை வாழ வைக்கக்கூடியவர்கள், கண்ணியமானவர்கள், அறத்தின் பக்கம் நிற்கக்கூடியவர்கள். எல்லோரையும் வாழ வைத்துத்தான் தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்கும் பழக்கம். யாரையும் என்ன செய்யறது இல்லை, இப்படி வந்து ஆஹ் உங்க கூட இருந்து அவங்களுடைய உடல்நிலையை உடல்நிலையை சீரழித்து அந்த மாதிரியான பழக்கம்லாம் தமிழ்நாட்டுக்கு எதிரிக்கு கூட அப்படி பண்றது இல்லை. எனவே தமிழர்களிடம் நீங்கள் பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும், உங்கள் கருத்துக்களை திரும்ப பெற வேண்டும். அதுதான் அறம் சார்ந்ததாக இருக்கும் என்பதை சொல்லி, naveenpatnaik நலமோடு இருக்கிறார். சாமானியர்கள் வதந்தி பரப்பலாம், ஆனால் ஒரு பிரதமரே வதந்தி பரப்புவது ஏற்புடையதல்ல என்பதையும் சொல்லி தொடர்ந்து Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.